முருகப்பெருமானை நேரில் வரவழைக்கச் செய்யும் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதி பதிகம் மற்றும் விளக்கமும். அருணகிரிநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பதிகம் பதினான்கு. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனமே, ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. மனமே, கதிர்வேலை கையில் ஏந்தி இருக்கும் முருகப்பெருமானின் திருவடியை பற்று. நற்கதியை அதாவது முக்தியை பெறுவாயாக. உடல், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்புலன்களின் வழியே உலகியல் பொருள்களை அனுபவிக்க வெளிச்செல்லும் ஆசைகளை ஒழித்து விடுவாயாக. ஆன்ம அனுபவம் எனப்படும் கந்தர் அனுபூதியை பெறுவதற்கு ஆசைகளே தடையாக உள்ளன. அவை ஒருவனை வெவ்வேறு திசைகளில் இழுத்து அவனை சிதைத்து அவனுடைய மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் அறவே இழக்கச் செய்கின்றது. ஆன்மீக விடுதலைக்கு அதாவது முக்திக்கு ஆசைதான் மிக பெரும் தடை. எனவேதான் ஆசையை விட்டுவிட மனதிற்கு புத்திமதி தரப்படுகிறது. விட்டுவிட வேண்டியது மிகவும் அவசியம் என்பதை வலியுறுத்துவதற்கே விடுவாய் விடுவாய் என்று இரண்டு முறை கூறப்பட்டுள்ளது. ஒழிவாய் ஒழிவாய் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. ஆனால் எந்த விதம் விட்டுவிடுவது? முருகப்பெருமானின் பாதங்களில் அடைக்கலமாவதன் மூலம்தான். இதை தவிர வேறு ஏதேனும் வழி உள்ளதா என்றால் வேறு ஒரு வழியும் இல்லை. இருக்கும் ஒரே வழி முருகன் கழல் பெற்று உய்வாய் என்பதே ஆகும். திருச்சிற்றம்பலம். முருகப்பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். இனி வாழ்வு தருவான் வடிவேலன். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. திருச்சிற்றம்பலம்.